திருச்சி மாவட்டம் manapparai அருகே மூன்று நாட்களாக தேடப்பட்டு வந்த விவசாயி கிணற்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜசேகர் இணைகிறார். ராஜசேகர், விவசாயியின் இந்த மரணத்திற்கு காரணம் என்ன என்பது தெரிய வந்திருக்கிறதா? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். manapparai அருகே உள்ள ஆமணக்கம்பட்டி சேர்ந்த விவசாயி ஒருவர் பொன்னங்கிறவர் நேற்று இரவு போலீசாருக்கு ஒரு தகவல் அளிக்கிறாரு. அதாவது தனது தோட்ட கிணற்றுல ஒரு ஆண் சடலம் இருப்பதாக அந்த தகவல் இருந்துச்சு. தகவலை எடுத்து காவல் ஆய்வாளர் குணசேகரன் தலைமையிலான போலீசார் அந்த நிகழ்விடத்துக்கு சென்றாங்க. அப்போது அங்க அறுபது அடி ஆழத்துல இருக்கக்கூடிய கிணற்றுல நாற்பது அடி வரைக்கும் இருந்த தண்ணியில அந்த சடலம் ஆண் சடலம் மிதந்துகிட்டு இருந்தது. அதை தொடர்ந்து தீயணைப்புத்துறையினரும் கிராம மக்கள் உதவியுடனும் அந்த சடலம் மீட்கப்பட்டு போலீசார் விசாரணை பண்ணாங்க. விசாரணை செய்ததில் கோரப்பட்டியைச் சேர்ந்த விவசாயி ராமராஜ் என்பதும் வியாழக்கிழமை முதல் அவர் தேடப்பட்டு வந்ததும் இருசக்கர வாகனத்தில் சென்ற நிலையிலே இருசக்கர வாகனத்துடனேயே நிலை தடுமாறி சாலையோர கிணற்றில் தவறி விழுந்ததும் போலீசார் விசாரணை தெரிய வந்துள்ளது. பத்மநாபன், சடலத்தை தற்போது போலீசார் உடற்கூறாய்வுக்காக manapparai அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை செய்து வருகின்றனர்.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜசேகர்.